வீடியோ முடியாது.
எனக்கு வந்து ஒரு எனக்குள்ள ஒளிஞ்சு வச்சிருக்க ஒரு திறமை, ஒரு பிரம்மாண்டமான திறமையை நான் ஒளிச்சு வச்சிருக்கேன். எனக்கு பாட தெரியும், ஆட தெரியும் அப்படிங்கிற மாதிரி கிரியேட்டர்ஸ் நினைச்சிருந்தீங்கன்னா ரெடியா இருந்துக்கோங்க. The stage is yours. ஓகேவா சார்? வாங்க. நீங்க யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்களா? அப்படியே மைக்ல சொல்லுங்க சார். ஓகே.
ஹலோ, இவ்விழாவுக்கு வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். என் பேர் தேனி ஈஸ்வரன். என்னோட சொந்த ஊர் வந்து தேனி. இங்கே ஒர்க் பண்ணுறேன். நான் வந்து பெரிய படம் ஒரு 5 படம் பண்ணியிருக்கேன். தங்கலான் ரஞ்சித் மூவியில் பண்ணியிருக்கேன். அது போக இயக்குனர் முத்தையா படத்தில் நடிச்சிருக்கேன். 5 ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன். அது போக இங்கே சேலத்தில் தமிழ் செல்வன் என்கிற டேரக்டர்கிட்ட 2 ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன். வாய்ப்பு அளித்ததற்கு நன்றி. என்னோட யூடியூப் சேனல் பேர் வந்து Black Star eswaran. உங்களவுக்கு நான் வளரல, ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ண ஆளு கிடையாது. அதாவது என்னோட திறமையை யூஸ் பண்ணுறதுக்கு அந்த அளவுக்கு யாரும் வரல. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் 4 பேருக்கு வாய்ப்பு கொடுக்குற இடத்துல நான் இருக்கேன். ஏன்னா நான் ஒரு கேஸ்டிங் கேரக்டராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 10 பேருக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னொரு விஷயம் என்ன தெரியும்னா, நான் வந்து ஒரு கஷ்டப்பட்ட மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். மிடில் கிளாஸில் வந்தவன் தான். எனக்கு அந்த அளவுக்கு வசதியும் கிடையாது. ஆனால் என்னோட திறமையை கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணி என்னோட ஆர்டிஸ்ட்டை பிடிச்சி ஒரு 4 டேரக்டர் என் லைனில் இருக்காங்க. அவங்க படத்துக்கு அடுத்தடுத்த படத்துக்கு நான் ஆள் கொடுக்குறேன், ஆர்டிஸ்ட்டு கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்திருக்க யூடியூப் சேனல் அனைவரும் என் லைனில் என்னை தெரிஞ்சவங்க தான். மோஸ்ட்லி என்னை தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. முதல் நான் தேனி ஈஸ்வரன் யூடியூப் சேனல் வச்சுருந்தேன். அது ஒரு சில சவுத் இந்தியா காரணம்னா அந்த சேனல் கைவிட்டு போயிடுச்சு. ஏற்கனவே தெரியும், தேனி ஈஸ்வரன் சொல்லிட்டு இன்னொரு ஆள் இருக்காப்புல, அவர் என்னோட ஃப்ரெண்டு தான். இந்த திவ்யா கலர்ஸுக்கு ஒரு வீடியோ போட்டு பார்ப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். இப்போ நான் இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்கேன், யாருமே யாரும் கவனிக்கலைன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் என்னோட கருத்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ எங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு தருங்க. ஆனால் தாண்டி என்னால் முடிஞ்ச வரைக்கும் 4 பேருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், வாய்ப்புகள் தந்துக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ நானும் ஒரு யூடியூபர் தான். என்னோட ஃபாலோவர்ஸ் ஒரு 1000 பேர் ஃபாலோவர்ஸில் இருக்காங்க யூடியூப் ஃபாலோவர்ஸில். இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து தேனி ஈஸ்வரன். அது போக மோட்டோ எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ மோஸ்ட்லி எனக்கு சப்போர்ட் பண்ண ஆள் இல்லாததுனா கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கு. இன்னும் என் முகம் வெளியே வரல. என்னோட ஷார்ட் ஃபிலிம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
மிக விரைவில் என்னோட படம் வரும். தங்கலான மூவியை என்னை பார்ப்பீங்க. அதே போக தென்காசியில் கங்கையை கொண்டாட ஒரு படத்தில் மெயின் கேரக்டர் பண்ணியிருக்கேன், சின்ன சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன். சேலத்தில் ஒரு படத்தை கமிட் ஆகியிருக்கேன். ஸோ வாய்ப்பு அளித்ததுக்கு நன்றி. உண்மையிலேயே நீங்கள் வந்து தேடி வந்து வந்து பேசுங்கன்னு சொன்னது பெரிய விஷயம்தான். அதுக்கு உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சு சத்தியமாக சொல்கிறேன். ஏன்னா யாருமே இந்த மாதிரி கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா அவங்க அதாவது கெஸ்ட்டை வந்து அவார்டை கொடுத்து போயிடுவாங்க. உங்களுக்கு நீங்கள் என்ன பேசுவீங்க என்னை கூப்பிட்டாங்க. நான் இப்படி தான் சொன்னேன், ஆனால் வாங்க வந்து பேசுங்க. அதுக்கு இந்த சவுத் இந்தியனுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இங்கே நடக்கிற வீடியோவை சென்னை வரைக்கும் என்னால் கொண்டு போக முடியும். என்னோட நெட்வொர்க், அதாவது எனக்கு வந்து வசதி இல்லை, ஆனால் பழக்க வழக்கம் நிறையா இருக்குது. என்னோட குரூப் வந்து தமிழ்நாடு சினிமா நடிகர் குரூப். இந்த வீடியோவை நான் கண்டிப்பாக போடுவேன். கண்டிப்பாக இந்த மாதிரி சேலத்தில் இந்த சங்கம் இருக்கு, என்னையும் மதித்து பேச விட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you, thank you so much. Thank you, thank you, thank you, thank you so much. Thank you. So okay.